அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, வரலாற்றையும் உண்மையையும் அறியாத சிறுமை மனம் கொண்டவர் பிதற்றும் சவால்களெல்லாம் காணாமல் மறைந்து போகும். வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி என்பது மற்றவர்கள் உன்னை பார்த்து உன்னால் முடியாது என்று சொன்ன செயலை செய்து காட்டுவதுதான். கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஆனால் கடந்த கால அனுபவத்தை கொண்டு நிகழ்காலத்தில் சரியாக செயல்பட்டு எதிர்காலத்தை சிறப்பாக அமைத்து கொள்ள முடியும் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்வில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.